வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் சாரா ஃப்ரம் sara Tarot. நடப்பது எல்லாம் நன்மைக்கே. நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நோ கான்டாக்ட் சுச்சுவேஷன் பார்த்துருக்கோம், கரண்ட் ஃபீலிங்ஸ் பார்த்துருக்கோம், லவ் ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷயங்களை பற்றி நம்ம டேரோ ரீடிங் தொடர்ந்து பார்த்துட்டு வரோம். ஸோ நிறைய பேர் என்னை வந்து கேட்டது, சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம், இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, பட் எனக்கு ஒரு சொல்யூஷன் கிடைச்சா நல்லாயிருக்கும், சொல்யூஷன் சொல்லுங்கள் மேம் அப்படின்னு கேட்டிருந்தீங்க. அதுலேயும் நிறைய பேர் வந்து ராசி வைஸ் சொல்யூஷன் சொல்லுங்கள், என்னுடைய ராசிக்கு என்னுடைய ரிலேஷன்ஷிப்கான சொல்யூஷன் சொல்லுங்கள், ஸோ அது சொன்னீங்கன்னா எங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும் அப்படின்ற மாதிரி நிறைய ரிக்வஸ்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அப்படி ரிக்வஸ்ட் பண்ணதன் காரணமாக நான் இன்னைக்கு வந்து 12 ராசிகளுக்கும், மேஷம் டு மீனம் வரை 12 ராசிகளுக்கும் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நோ கான்டாக்டாக இருந்தாலும் சரி, கான்டாக்டாக இருந்தாலும் சரி, பிரேக்கப்பாக இருந்தாலும் சரி, இல்லை வந்து இப்போ கரண்ட்டில் போயிட்டு இருக்கிறதா இருக்கட்டும், love or marriage relationship, any kind of ரிலேஷன்ஷிப்பில் நீங்கள் இருந்தாலும், ஸோ இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கான ஒரு தீர்வு என்ன, ஒரு சொல்யூஷன் என்ன அப்படின்றது தான் நம்ம ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனி வீடியோவாக பார்க்க போகிறோம். ஓகே, ஸோ இது வந்து நீங்கள் வைஸ் வர்ஸாக வந்து பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கான வீடியோவும் பார்க்கலாம், அண்ட் உங்கள் பர்சனுடைய ராசிக்கான வீடியோவும் உங்களுடைய பர்செப்ஷன்லேருந்து நீங்கள் பார்க்கலாம், சரிங்களா? ஸோ அப்போ ரெண்டு ராசிக்குமே உங்களுடைய உங்கள் பார்ட்னரோட ராசிக்கான வீடியோஸும் நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ எல்லாத்துலேயும் உங்களுக்கு கைண்ட் ஆஃப் இன்ஃபர்மேஷன் அடிஷ்னலாக வந்து கிடைக்கும். ஓகே, ஸோ நீங்கள் உங்களுடைய ரீடிங் பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் love heal now, okay, love heal now இதை நீங்கள் கமெண்ட்டில் டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த விஷஸ் தாராளமாக பதிவிடுங்க. அண்ட் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நிறைய நிறையா ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க புதுசாக பார்க்குறவங்க. ஸோ அப்போ தான் உங்களுக்கான அடுத்தடுத்த ரீடிங் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் நம்மளுடைய Sara Healing ஆகாஷிக் கைடன்ஸ் சேனலும் நான் அதனுடைய டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்கேன். அந்த சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நிறைய விதமான யூனிவர்ஸ் கைடன்ஸ், ஏஞ்சல் கைடன்ஸ் இதெல்லாம் நம்ம அடுத்தடுத்து பார்க்க இருக்கிறோம். ஓகே, அண்ட் இது மாதிரியான ப்ரைவேட் ரீடிங் வேணும், ரிலேஷன்ஷிப் சார்ந்த ஒரு கைடன்ஸ் வேணும், அண்ட் ஸ்பிரிச்சுவல் ஹீலிங் வேணும், அண்ட் இந்த டேரோ கார்டு ரீடிங் பற்றி நானும் தெரிஞ்சுக்கணும், நானும் வந்து இதை கற்றுக்கணும் அப்படின்னாலும் நீங்கள் டிஸ்பிளே தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்களுக்கு என்ன சர்வீஸ் அப்பாயின்மெண்ட் வேணுமோ ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ உங்கள் எல்லாருக்கும் உங்களோட லவ் ரிலேஷன்ஷிப் சக்ஸஸாக நான் ப்ரே பண்ணிக்கிறேன். அண்ட் இப்போ நம்ம உங்களுக்கான ரீடிங்குள்ளே போயிடலாம். ஸோ ரிஷபராசி உங்களுக்கான ரீடிங் என்னன்னு பார்க்கலாம். ஸோ உங்கள் லவ் ஆர் மேரேஜ் ரிலேஷன்ஷிப்கான இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கான ஒரு சொல்யூஷன் என்னவா இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். ஸோ ரிஷபராசி, what's the solution for Taurus? What's the relationship for Taurus? Too busy winning who? Okay. Moving, running. Okay. So உங்கள் பார்ட்னர் வந்து ஏதோ ஒரு விஷயத்தில் பிஸியாக இருக்கிறாங்க, சரிங்களா? அவங்க பர்சனல் லைஃப்பில், ஃபேமிலி லைஃப்பில் வின் பண்ணுறது விஷயமா பிஸியாக இருக்கிறாங்க. பட் நீங்கள் தான் அதை ஹூக்கப் போட்டு நிறுத்தி வச்சுருக்கிறீங்க. ஓகே, நீங்கள் வந்து அவங்கள இதுலேயும் ஸ்டேபிளாக இருக்கணும், இதுலேயும் வந்து ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் போய் புஷ் பண்ணுறீங்க. அவங்க ரன்னராக இருக்காங்க, ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்கள் புஷ் பண்ண புஷ் பண்ண அவங்க உங்களை விட்டு ஓடிக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ இதுக்கான ஒரு சொல்யூஷன் பார்க்கும்போது நீங்கள் கொஞ்சம் மூவ் பண்ணுங்கள். அதுலேருந்து இந்த ஒரு பர்டிகுலர் சுச்சுவேஷன், இந்த ஒரு விஷயத்துலேருந்து கொஞ்சம் மூவ் ஆன் பண்ணுறது நல்லதாக இருக்கும் அப்படின்னு இருக்குது. ஏன்னா நீங்கள் அகைன் அகைன் நீங்கள் chase, runner chase, runner chase மாதிரி போயிட்டு இருக்கு. நீங்கள் சேஸ் பண்ண சேஸ் பண்ண அவங்க ரன் பண்ணி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அவங்க வேற ஒரு விஷயத்தில் பிஸியாக இருக்கிறாங்க. பட் நீங்கள் அதை ஹோல்ட் பண்ணி நிறுத்த பார்க்குறீங்க. ஓகே, அவங்கள பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க, மூவ் பண்ணுங்க. நீங்கள் மூவ் பண்ணாமல் இப்படியே சேஸ் பண்ணிகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக யாராவது இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க, சரிங்களா? உங்களை பற்றி, உங்களோட கேரக்டர் பற்றி, ஆர் நீங்கள் பண்ணுற இந்த பிஹேவியரை பற்றி தப்பான இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுவாங்க. உங்களை வந்து ஒரு தப்பான ப்ரொஜெக்ஷனுக்கு கூட கொண்டு போய் நிறுத்துவாங்க, சரிங்களா? ஸோ உங்களை சுற்றி உங்களுக்கும் இந்த ரிலேஷன்ஷிப்பில் ஒரு நெகட்டிவிட்டி ஏற்படாமல் இருக்கணும்னா நீங்கள் அதை தடுத்து நிறுத்த வேண்டிய கட்டாயம் இப்போ இருக்குது. ஸோ அது வந்து நீங்கள் மூவ் பண்ணுறது மூலயமா தான் இருக்கும், சரிங்களா? நீங்கள் மேற்கொண்டு சேஸ் பண்ணுறது மூலயமா அதை நிறுத்த முடியாது அப்படின்றதுல தெள்ள தெளிவாக காட்டுது. Let's பர்ஃபெக்ட். உங்கள் லைஃப்பை பாருங்கள். உங்கள் லைஃப்பில் நிறைய சொதப்பல் பண்ணி வச்சுருக்கிறீங்க. இந்த பர்சனை சேஸ் பண்ணுறதாலையோ, இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து தொடர்ந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறதாலையும், இதில் ஒரு விஷயத்தை கொண்டு வரதாலையும் இப்படியே போய் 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 உங்களோட லைஃப்பை வந்து நிறையா கொலாப்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க. பர்சனல் லைஃப், கரியர் லைஃப் இதெல்லாம் வந்து கொலாப்ஸ் பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரி இருக்குது. சரிங்களா? ஸோ அதை ஃபஸ்ட்டு கிளியர் பண்ண பாருங்கள், அதை ஃபஸ்ட்டு சார்ட் அவுட் பண்ண பாருங்கள். அதுக்கு கொஞ்சம் டெம்பரவரியான ஒரு மூவ் ஆன் வந்து இப்போ கொடுக்க பாருங்கள். அந்த பர்சன் கிட்ட இருந்தும் இந்த ரிலேஷன்ஷிப்லேயும் நிறைய மெடிடேஷன் பண்ணுங்கள். உங்களை நீங்கள் கண்ட்ரோல் பண்ணணும். Self control is must important thing. Okay, so அது வந்து நீங்கள் மெடிடேஷன் பண்ணுங்கள். இல்லை ஸ்பிரிச்சுவலி வேறு விஷயங்களை டீல் பண்ண பாருங்கள், ஃபாலோ பண்ண பாருங்கள். பேக் ஓகே, ஃபோர்ஸர் சொன்னேன் இல்லையா? நீங்கள் அவங்கள ஃபோர்ஸ் பண்ண ஃபோர்ஸ் பண்ண ஃபோர்ஸ் பண்ண உங்கள் மேலே தப்பான அபிப்பிராயம் வரும். இந்த ரிலேஷன்ஷிப்பில் அவங்க இருக்கணும், அவங்க வந்து உங்களுக்கான விஷயங்களை செய்யணும், உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்யணும் அப்படின்னு ஃபோர்ஸ் பண்ண ஃபோர்ஸ் பண்ண அவங்களுக்கும் உங்கள் மேலே பேட் ரெப்புடேஷன் வரும். அண்ட் உங்களுக்கும் அவங்க மேலே ஒரு ஈகோ கிளாஷஸ் உருவாக ஆரம்பிக்கும். நீ என்ன அவ்வளோ பெரிய ஆளா, நீ என்ன இப்படி பண்ணுவியா, சி மூவ் ஆன். என்ன பண்ணும்? ஒரே ஒரு சொல்யூஷன், thank you சொல்லுங்கள் அவங்களுக்கு. இந்த ஹோப்போனோப்போ மெத்தட்லாம் இருக்குது பார்த்தீங்களா? ஃபர்கிவ், thank you, sorry, அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுங்க. ஆனால் டைரெக்டாக பண்ணக்கூடாது. ஃபோன் பண்ணியோ நேரில் மீட் பண்ணியோ பண்ணணும் அப்படின்னு இல்லாமல் டெலிபதிக்கலி பண்ணுங்கள். ஒரு மெடிடேஷன் மூலிமா அதை வந்து பண்ணுங்கள். ஓகே, நான் என் சைட்லேருந்து பண்ண தப்புக்கெல்லாம் சாரி, அண்ட் உங்கள் சைட்லேருந்து வந்த நல்லதுக்கெல்லாம் thank you, and நீங்கள் பண்ண தப்புக்கெல்லாம் நான் மன்னிச்சிட்டேன். இந்த விஷயத்த, இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் இப்போதைக்கு இதுலேருந்து மூவ் ஆன் ஆகிறதா ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷன். இல்லைன்னா உங்களுக்கும் மேற்கொண்டு ஒரு ஈகோ கிளாஷஸ் மாதிரி உருவாகி அது ஒரு நோய் மாதிரி ஆகிடும். மைண்டில் எனி டைம் அவங்கள பற்றி ஓடிக்கிட்டே இருக்கும். மைண்டை கொலாப்ஸ் பண்ணுவீங்க, ஸ்பாயில் பண்ணுவீங்க. இதன் காரணமாக உங்களுடைய பர்சனல் லைஃப், கரியர் லைஃப்பையும் ஸ்பாயில் பண்ணுவீங்க. ஸோ அதுலேருந்து வெளியே வாங்க, ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அண்ட் நீங்கள் ஃபோர்ஸ் பண்ணுறது மூலியமாகவும் அவங்களுக்கும் உங்கள் மேலே பேட் ரெப்புடேஷன் வரும். அவங்களுக்கு வேறு ஏதாவது விஷயங்கள் நடந்தாலும், நெகட்டிவாக நடந்தாலும் கூட உங்களால் தான் இது நடக்குது, நீங்கள் வந்து அவங்கள ஏதோ ஒன்று கர்ஸ் பண்ணுறீங்க, நீங்கள் அவங்கள ஏதோ ஒரு விஷயத்த வந்து அவங்கள திட்டுறீங்க, இல்லை நீங்கள் மனசு சங்கடப்படுறீங்க, நீங்கள் அவங்கள இப்படி சேஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறதால தான் அவங்கள ஏதாலும் கான்சன்ட்ரேட் பண்ண முடியல, ஆனாலும் அவங்க வந்து இந்த மாதிரி ஒரு நெகட்டிவான விஷயங்களை மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி அவங்களுக்கும் உங்கள் மேலே ஒரு பேட் ரெப்புடேஷன் வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ அப்படி வந்துட்டுருக்கு, இது வரைக்கும் அப்படி தான் ஆயிட்டுருக்குன்னா ஸோ அப்போது இந்த டைம் நீங்கள் அதை வந்து யோசித்து கொஞ்சம் மூவ் ஆன் பண்ண ஆரம்பிக்கணும், சரிங்களா? அப்போது எல்லாமே நிலைமை ஃப்யூச்சரில் சரியாக ஆரம்பிக்கும். ஸோ மூவ் ஆன் தான் இருக்கும் உங்களோட இதுவில். அண்ட் நீங்கள் அவங்க எப்படி பிஸியாக இருக்காங்களோ அவங்களுடைய பர்சனல் லைஃப், கரியர் லைஃப்பில் வின் பண்ணுறதுக்கு அது மாதிரி நீங்களும் அதற்கான விஷயங்களை பண்ண ஆரம்பிங்க, சரிங்களா? அது ஒரு நல்ல தீர்வாகவும் இருக்கும். நீங்கள் அவங்கள ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அவங்களுக்கும் நீங்கள் வேணும், உங்களுடைய அந்த ப்ரெசன்ஸ் வேணும்னா அவங்க உங்களை தேடி வருவாங்க. பட் அது வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி மூவ் ஆன் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இதுதான் உங்களுக்கான ரீடிங்காக வருது. ஸோ நேயர்களே, உங்களுடைய ரீடிங் பார்த்துருப்பீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கும் அண்ட் நல்ல ஒரு கைடன்ஸ், இன்ஃபர்மேட்டிவ் கிடச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் லவ் ஹீல் now அப்படின்றத டைப் பண்ணி உங்களுடைய ஃபீட்பேக் அண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் சார்ந்த, லவ் சார்ந்த விஷஸ் இருந்தாலும் தாராளமாக கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்மளுடைய இன்னொரு சேனலோடைய லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், Sara Healing சேனலோடைய இது, அதையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி மேற்கொண்டு உங்களுக்கு வேறு விதத்திலான கைடன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, ஸோ நான் உங்களை நெக்ஸ்ட் ஒரு நல்ல டாப்பிக்கோட மீட் பண்ணுறேன். Until then, this is Sara from Sara Tarot. Bye.